இன்றைக்கி நாம் ரொம்பவே டேஸ்ட்டாக அதே சமயம் ரொம்ப ஈஸியாக மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மீன் வாங்கிட்டு வந்து நல்லா வெட்டி கழுவி அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கேன். 2 மாங்காய் எடுத்திருக்கேன் குட்டியாக, அதையும் கொஞ்சம் சைஸ் பண்ணி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் பழுத்த தக்காளி எடுத்து குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். குழம்பு பண்ணுறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியோட சாறை வேஸ்ட் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இது கூட குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். மசாலா பொடி சேர்க்குறதுக்கு முன்னாடி அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு வெங்காயம் தக்காளியோட மசாலா பொடியை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இதுலேருந்து ஒரு பாதியை தனியாக வெளியே எடுத்து வச்சுக்கிடலாம். அது ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். கரைச்சி இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நல்லா கொதிக்க வச்சுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதை உள்ளே சேர்த்துக்கிடலாம். மிக்ஸி ஜார் அலசிட்டு ஒரு அரை டம்ளர் போல் தண்ணியும் உள்ளே சேர்த்துக்கிடலாம். கரண்டியோட பின் பக்கத்தை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா சீக்கிரமாக மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலந்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. மறுபடிக்கும் இதை நல்லா கலந்துக்கிறலாம். அதுக்கப்புறமா அடுப்பை ஹை ஃப்ளேமுக்கு மாற்றி நல்லா இது எண்ணெய் பிரிஞ்சு மசாலாவோட போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிக்கி. இப்போ வந்து நான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு தடவை கலந்துக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பாருங்கள், மசாலா வாடெல்லாம் போய் நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நான் மாங்காய் துண்டுகளை உள்ளே சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுறலாம். மாங்காய் ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய்க்கு தக்கன நீங்கள் வந்து புளியோட அளவை கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. மீன் துண்டுகளை ஒரே இடத்துல சேர்த்துறாம இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சேர்த்துக்கோங்க பரத்தி. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா கலந்துட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக அந்த மாதிரி அமுத்தி மட்டும் விட்டுக்கிடலாம்.
இப்போ ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பை இந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்மளோட மீன் குழம்பு வந்து ரொம்ப சுவையாக மணமாக சூப்பராக தயாராகிருச்சு. சுட சுட ஒயிட் சாதத்தோட வரவி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூடயும் வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் போட்டு மீன் குழம்பு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட முருங்கைக்காய் இருந்தால் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி ஒரு தடவை மீன் குழம்பு வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அப்படியே மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.